இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் பெண் சீடர். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 3 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அவருடன் பன்னிருவர் இருந்தன. பொல்லாத ஆவிகளின்றும் நோய்களின்றும் குணமான பெண்கள் சிலரும் 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் அவருடன் இருந்தார்கள், பணிவிடை செய்து வந்தார்கள். லூக்கா மட்டுமே இயேசுவை தொடர்ந்து சில பெண் சீடர்களும் சென்றார்கள் என்ற தகவலை தருகிறார் என்று ஒரு காலத்தில் பரவலாக நம்பப்பட்டது. ஆனால் இது சரியில்லை. மத்தேயு 27:55-56 கலிலேயாவிலிருந்து மகதலா மரியாவும் யாக்கோபு, யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும் செபதேயுவின் மக்களுடைய தாயும் வந்திருந்தார்கள் என்றும், மார்க்கு நற்செய்தி நூலில் 15:41 அவர்கள் கலிலேயாவிலிருந்து தான் இயேசுவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இயேசு உயிர்த்தெழுந்த அன்று கல்லறைக்கு சென்று திரும்பிய மகதலா மரியாவையும் உயிர்த்தெழுந்த இயேசு சந்தித்தார் என்ற தகவலும் மத்தேயு 28:10 உள்ளது. அவர்கள் மூலமாகவே இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தி அவரது சீடர்களை சென்றடைந்தது என்றும் மத்தேயு கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவுக்கு பணிவிடை செய்வதற்காக பல பெண்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் காலத்தில் பெண்களின் நிலை நமக்கு நன்றாக தெரியும். வெளியே உலாவுவதற்கும் ஆடவர்களோடு பேசுவதற்கும் பல கட்டுப்பாடுகள் இருந்தது. தனது கணவரோடு கூட ஒரு பெண் வெளியே பேசக்கூடாது என்ற கட்டுப்பாட்டிலிருந்து பெண்கள் நிலை எந்த அளவுக்கு தாழ்வாக இருந்தது என்பதை நாம் அறியலாம். இன்றைய நற்செய்தியில் பெண்கள் இயேசுக்கு பணிவிடை செய்வதாக வாசிக்கிறோம். இதிலிருந்து அந்த பெண்களின் வீரமும் விசுவாசமும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த சமுதாயம் அவர்களுக்கென்று கட்டுப்பாடுகள் வைத்திருந்தாலும் அந்த கட்டுப்பாடுக்குள் தங்களால் கடவுளுக்காக, கடவுளின் பணியாளர்களுக்காக எதை செய்ய முடியுமோ அதை அவர்கள் செய்கிறார்கள். இயேசுவின் போதனையில் நிச்சயம் அவர்களின் பங்களிப்பு இருக்கிறது.
ஒரு விளையாட்டு வீரரின் வெற்றியில் அவருக்கு மட்டுமல்ல, பின்புலத்திலிருந்து அவருடைய வெற்றிக்கான பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய குழுவுக்கே பெரிய பங்கு இருக்கிறது. அதே போல தங்களால் இயன்றதை செய்து இயேசுவின் பணி வாழ்வில் தங்களையும் இணைத்து கொண்ட பெண்கள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். நாம் எப்படிப்பட்ட சீடர்களாக இருக்கிறோம் என்று நம்மை கொஞ்சம் ஆய்வு செய்வோமா? நமது உடைமைகளை, பணம், திறமைகள், ஆற்றல்கள், நேரம், அன்பு இத்தகைய உடைமைகளை நாம் இயேசுக்காக செலவழித்து அவருக்கு பணிவிடை செய்கிறோமா என்பதே இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு விடுக்கும் அறைகூவல். இயேசுவை விசுவசித்தால் மட்டும் போதாது, ஆண்டவர் என்று அறிக்கையிட்டால் மட்டும் போதாது, அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். நமது உடைமைகள் என்று நாம் கருத அனைத்தையும் கொண்டு அவருக்கு பணிவிடை செய்ய முயற்சி செய்வோம். பெண்களை தாழ்வாக நினைத்து உரிமைகள் மறுக்கப்பட்ட யூத சமுதாயத்தில் பெண்கள் பொது இடங்களுக்கு வருவது கூட தடை செய்யப்பட்டது. அவர்கள் தங்கள் தந்தைக்கோ கணவனுக்கோ மகனுக்கோ கட்டுப்பட்டவர்கள். அவர்களால் தனித்து இயங்க முடியாது. எந்த ஒரு குருவும் பெண்களை தன் சீடராக கொண்டதில்லை. ஆனால் கடவுளின் மகன் இயேசு கிறிஸ்து புரட்சி விதையை மண்ணில் விதைக்கிறார். ஆண்களையும் பெண்களையும் சமநிலையாக்குகிறார். ஆண்களுக்கு நிகராக பெண்களையும் சீடராக்குகிறார். நற்செய்தி அறிவிப்பின் பங்காளிகளாக பெண்களையும் இணைத்துக் கொள்கிறார். விவிலியத்தை புரட்டி பார்த்தால் பல இடங்களில் பெண்களின் நம்பிக்கை கண்டு மெய் சிலிர்த்து போகிறார். நீதியற்ற சமய சடங்குகளை உடைத்து மனிதத்தை மீட்டுருவாக்கம் செய்கிறார். இப்பெண்கள் குறிப்பிடத்தக்கவ மகதலா மரியா. மகதலா என்றால் கோட்டை என்று பொருள். இயேசு இறக்கும்போது இவர் சிலுவை அடியில் நின்றார். உயிர்த்த இயேசு முதன் முதலாக மகதலா என்னும் பெண்ணுக்கே காட்சி தந்தார். இவ்வாறு மீட்பு திட்டத்திலும் தன் இறையாட்சி பணியிலும் பெண்களை இணைத்து கொண்ட இயேசுவை போல பாலின பேதம் கடந்து இறைபணி ஆற்றிடுவோம். மண்ணில் சமத்துவ சமுதாயம் படைத்திடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஆண் பெண் இணைந்து பணி செய்வதை நான் விரும்புகின்றேனா? பெண்களின் தனித்தன்மையை மதிக்கின்றேனா? நான் எனது உடைமைகளோடு இயேசுக்கு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஆண்கள் பெண்கள் இணைந்து பணி செய்வதை விரும்பவும், பெண்களின் தனித்தன்மையை மதித்து ஏற்றுக்கொள்ளவும், நாங்கள் எங்களது உடைமைகளோடு இயேசுக்கு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.